ஏய் சிவா, என்னடா மாடு கண்ணு போட்ட மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற?
ஓயோ, நீ எல்லாம் ஒரு அண்ணனாயா? நம்ம வீட்டு மாடு அது கூட கண்ணு குட்டி போட்டுருச்சு. இவ்வளவைய தெருநாயி நாலு குட்டியோட சுத்திட்டு இருக்குது. நீயே லவ் பண்ணி ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கிற, நானு மொட்டை பையனோட சுத்திட்டு இருக்கிறேன். எனக்கு ஏதாவது நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வையா.
அட ஆமா தம்பி, நீ நெசமாவே மொட்டை பையனாதான் தெரியுற, கரெக்டா சொன்ன.
யோ, என்னை பார்த்து என்ன நக்கலா தெரியுதா? முன்ன ஒருத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன்னு சந்தோஷமா தெரியுறியா?
கோச்சுக்காதடா தம்பி, ரெண்டு மூணு இடத்துலயும் சொல்லியிருக்கிறேன், புரோக்கர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். நாளைக்கு புரோக்கர் வருவாரா, எதா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத.
அதுக்கு இல்லைண்ணே, நான் ஒன்றும் கோவப்படல. வேலையும் கிடைச்சிருச்சு, வீடும் கட்டியாச்சு. காலகாலத்து கல்யாணம் பண்ணா தானே எனக்கு ஒரு துணை இருக்கும்.
சரிடா தம்பி, இன்னைக்கே நான் புரோக்கரை கூப்பிட்டு சொல்லிடுறேன்.
என்னடா பொழப்பு, நாய் பொழப்பா இருக்குது கருமம். வேலைக்கு போனா கரெக்டான கூலி வர மாட்டேங்குது. அப்படித்தான் இந்த புரோக்கர் தொழில் பண்ற ரெண்டு ஜாதகம் வருது. அதை போய் டைரக்டா போய் பார்த்து கொண்டு போய் கொடுத்தோம்னா அவனுங்களுக்குள்ள டைரக்டா பேசி லிங்க் ஆயிக்கிறானுங்க, கல்யாணத்தையும் முடிச்சிடுறானுங்க, நம்மளே டீல் விட்டுறானுங்க. ஒரு கம்சனும் ஒரு இதுவும் கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. என்னதான் மணி தொலைருன்னு தெரியல. இன்னைக்கு ஒருத்தன் கூப்பிட்டுருக்கிறான், அவனை அப்படியே தலையமுக்க அமுக்கி கம்சனை பிடிக்கிற வேண்டிதான்.
வாயா கண்ணப்பா, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, எப்படியா இருக்க? பொண்ணு பார்க்க சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, ஆளையே பார்க்க முடியல. தமிழ்நாட்டுல பொண்ணு கிடைக்கல, ஆந்திரா பக்கம் போயிட்டு பொண்ணு தேடுறக்கு.
ஏங்க சும்மா பொண்ணு பாரு பொண்ணு பாருன்னு சொன்னா மட்டும் பத்தாதுங்க, ஜாதகமும் போட்டாலும் கொடுக்கணும்ல. நான் அந்த பொண்ணு வீட்டுல போய் நான் அஜித் போட்டாவும் விஜய் போட்டாவும் கொண்டே காட்டுறது.
அடாடா கண்ணப்பா, மறந்து வந்துட்டுண்டா. இப்பயே உன் நம்பருக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணிட்டா, ஒரு நிமிஷம் இருடா. ஏ கண்ணப்பா, வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிட்டு பாத்துக்கோ.
அனுப்பிச்சிட்டீங்களா? இருங்க பாக்குறேன் இருங்க. ஏங்க பையனோட போட்டோ அனுப்பிவிட சொன்னா வெறும் மொட்டையா அனுப்பி வச்சிருக்கிறீங்க.
யோ, அந்த பையனே மொட்டை பையன் தாயா.
எது மொட்டை பையனா? அப்ப கொஞ்சம் செலவாகுங்களே.
யோ, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லையா, அவனுக்கு ஒரு பொண்ணை பாருயா.
ஏங்க இப்ப ஸ்டேஜ் பொண்ணுங்கெல்லாம் மொட்டை பையனை யாருங்க விரும்புறா? கலர் கலரா டை அடிச்சுக்கணும், சாயம் பூசிக்கணும், ஏரியா பிள்ளைங்கோஸ் மாதிரி தெரிஞ்சாதான் அவங்களுக்கு பிடிக்குது. நீங்க பேசாம போய் பையனை கூட்டிட்டு போய் நட்டுட்டு வந்துருங்க.
யோ, என்னத்தையா நடுறது? நேத்தாயே அவனை வச்சு கரும்பு நட்ட, இன்னும் என்னையா நட வேண்டியது இருக்குது?
ஓ, இது கரும்பு நடுறது வாழை மரம் நடுறதுலாம் இல்லைங்க, முடி நடுறதுங்க. இப்பெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. போய் அந்த பையனை கூட்டிட்டு போய் முடியை நட்டுட்டு வாங்க, அப்புறம் போய் பொண்ணு பார்க்கலாம் கையோட.
The next day.
ஏ சிவா, நேத்தா நானும் புரோக்கர் கண்ணப்பனும் போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தோம். உன் போட்டோவை பார்த்துட்டு அந்த பொண்ணு முடியலன்னு சொல்லிருச்சுடா.
இதுக்கு தான் பொண்ணு பார்க்குறது நான் ஸ்டைலான போட்டாலும் கொடுக்கறது இல்ல.
யார் சாமி இவன்?
இப்போ பாரு, அந்த பொண்ணு போட்டோ பார்த்துட்டு பயிராகி காய்ச்ச வந்துருச்சு.
ஏய், ஃபயர் ஆனது உன் போட்டோவை பார்த்துலடா, உன் மண்டையை பார்த்து. அந்த பொண்ணு முடியலன்னு சொன்னதே உன் மண்டையில முடி இல்லாம இருக்குல்ல, அதைத்தான் அந்த பொண்ணு சொல்லியிருக்குது.
அட ஆமா இல்லை, நான் மறந்தே போயிட்டேன்.
சரி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் இன்னொரு இடத்துல பொண்ணு சொல்லி வச்சிருக்கேன். நாளைக்கு நான் போய் பார்த்துட்டு வந்து உனக்கு என்னன்னு சொல்றேன்.
The next day.
டேய் சிவா, உனக்கு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்த பொண்ணு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிருச்சு. இப்போ போய் பார்த்துட்டு வந்த பொண்ணு உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லுது. ஆனா ஜாதகம் செட் ஆகல. என்னடா தம்பி பண்றது?
எது ஜாதகம் செட் ஆகலையா? அப்படி என்ன குறை இருக்குது?
டேய் தம்பி, அந்த பொண்ணுக்கு மூலமாமாடா.
அட மூலம் தானே, அதுக்கு ஏகப்பட்ட மெடிசன் வந்துருச்சு, அதை கொடுத்து குணப்படுத்திடலானே. எப்படியா அந்த பொண்ணை கட்டி வச்சிருந்தேன்.
அட அறிவு நாயே, மூலங்கிறது வியாதி இல்லடா, அது ஜாதகத்துல இருக்கிற நட்சத்திரம்டா. அதை கட்டினா உன்னை அடிச்செறிஞ்சிருண்டா.
அப்ப இந்த பொண்ணும் போச்சா? அப்ப எப்பனா எனக்கு கல்யாணம் ஆகு?
தம்பி, நீ இவ்வளவு தூரம் கேட்டதுனால சொல்றேன், இன்னொரு இடத்துல பொண்ணு இருக்குது. ஆனா அந்த பொண்ணு கண்ணுக்குட்டியோடு இருக்குது. அவன் புருஷன் செத்து போயிட்டான். உனக்கு சம்மதமா?
யோ, என்னை பார்த்து என்ன செகண்ட் ஹேண்ட் பொருள் வாங்க மாதிரி தெரியுதா?
அப்ப கடைசி வரைக்கும் நீ இப்படியே மொட்டை பையனாவே திரிடா. நான் கிளம்புறேன்.
அண்ணா அண்ணா பரவாயில்ல, அந்த கண்ணுக்குட்டி இருந்தாலும் பரவாயில்ல.
ஏ போடா, ஏ ஒர்ரா போடா.
அண்ணா நான் கட்டி வச்சிருந்தேண்ணா. அண்ணா.